ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மோகினி மந்திரம் உரியேற்றப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வசிய ஈடு மருந்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய ஈடு மருந்து வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கு பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை வேறு எதனாவது வந்து இந்த வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது பேச்சை கேட்டு இவங்களுக்குள்ள அதிகமாக சண்டை வந்துகிட்டே இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ள இந்த வசிய ஈடு மருந்தை வந்து பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு கணவன் மனைவியிடையே அந்யூன்யத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதுவும் வந்து மோகினி மந்திரம் உரியேற்றப்பட்டதால் நல்ல ஒரு கை மேலே பலன் பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு வந்து இது நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே ஆடையொட்டி மூலிகை, புல்லாமணக்கு மூலிகை, விஷ்ணு கிரந்தி மூலிகை, வெள்ளருக்கன் மூலிகை வேறு, தொட்டால்வாடி மூலிகை வேறு. சரிங்களா? அதுக்கப்புறம் அதிமதுரம், கோஷ்டம், இதை எல்லாத்தையும் முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். நீங்கள் முறையாக சுத்தி பண்ணி ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து அந்த டாக்ஸின் இருக்கும். அப்போ இதை வந்து முறையாக நல்லா வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி இதை வந்து இடித்து வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்த்திக்கணும். உலர்த்தி இதை வந்து நல்லா இடித்து இதை வந்து பவுட்ரு மாதிரி சூரணம் செய்துக்கணும். சூரணம் செய்து இது கூட வந்து என்ன கேட்டிங்கன்னா, பேய் கரும்பு சாறு விட்டு நல்லா மெழுகு பதத்தில் நீங்கள் வந்து கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சிக்கிறீங்க. இந்த வசிய ஈடு மருந்து வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து இதை வந்து பொடி மாதிரி வேணும்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுனாக்க அந்த மெழுகு பதத்தில் செய்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் வந்து எடுத்து கல்வத்தில் வச்சு நல்லா பொடி மாதிரி செய்து நீங்கள் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனாலும் பிரயோகப்படுத்தலாம். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து எங்களுக்கு வந்து சின்ன சின்ன உருண்டை மாதிரி வேணுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து உருண்டை மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து சின்ன சின்ன உருண்டை மாதிரி வச்சு வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு உலர்த்தி அப்படி நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். சரிங்களா? அப்போ உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை செய்துக்கணும். தேவைக்கு தகுந்த மாதிரி செய்து இதை வந்து முறையாக எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுட்டு முறையாக அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கிறீங்க. சுற்றி கட்டிக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மைய பகுதியில் இந்த ஆனைக்கண் பட்ட சட்டி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எடுத்து வச்சிடணும். இதை வச்சுட்டு முறையாக முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. ஏற்றிக்கிட்டு இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மோகினி விஷய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் இந்த இதை வந்து எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து இந்த வசிய மருந்தை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ஐந்தளுக்கு சேர்த்து கொடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.